வணக்கம். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் மன்னிப்பு கேட்ட அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் வைரலான வீடியோ விஷயம் கேள்விப்பட்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் பரபரப்பு நிகழ்வு. இதை பத்தின மொழி வார்த்தையோட இப்ப நம்ம பார்க்கலாம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது மத்திய அமைச்சரவையில் நிதித்துறை அமைச்சராக செயல்பட்டு வருபவர் நிர்மலா சீதாராமன். இவர் அடிக்கடி பல்வேறு தொழிலதிபர்களுடன் ஆலோசனைகளையும் கலந்துரையாடல் நிகழ்ச்சிகளையும் மேற்கொண்டு வருகிறார்.
இவர்
அப்போது தொழில்துறையினர் மத்திய அரசின் வரி விதிப்பு உள்ளிட்ட விவகாரங்களால் தங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள் பற்றி எடுத்துரைப்பது வழக்கம். சில நேரங்களில் இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சிகளில் தொழிலதிபர்கள் கூறும் கருத்து, அதற்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் அளிக்கும் பதில் உள்ளிட்டவை விவாதத்தை கிளப்பும்.
சில
அந்த வகையில்தான் நேற்று முன்தினம் ஒரு சம்பவம் கோவையில் நடந்தது. அதாவது கோவை கொடிசியாவில் இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது.
இதில்
இதில் அன்னபூர்ணா குழுமத்தின் உரிமையாளரும் நிர்வாக இயக்குநருமான ஸ்ரீனிவாசன் அவர்கள் பேசியது அதிக கவனம் பெற்றது. அதாவது பேக்கரியில் ஸ்வீட், காரம் என அனைத்திற்கும் தனித்தனியாக ஜிஎஸ்டி இருப்பது தங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்துவதாகவும், குறிப்பாக ஸ்வீட்டிற்கு 5% காரத்திற்கு 12% வரி இருப்பதால் கஸ்டமர்கள் சண்டை போடுகிறார்கள் என்றும், இதனால் கணினியே கணக்கு போட திணறுகிறது என்றும், குறைத்தால் எல்லாவற்றிற்கும் குறையுங்கள் அல்லது அதிகரித்தால் எல்லாவற்றிற்கும் அதிகரியுங்கள், தயவுசெய்து அதை கொஞ்சம் ஆலோசனை செய்யுங்கள் என்றும், ஒரே மாதிரியான வரி போடுங்கள் என்றும் கோரிக்கை விடுத்திருந்தார்.
குறிப்பாக இதனால் இவரது
இவரது இந்த பேச்சு சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியது. இதனை திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் அதிகமாக பகிர்ந்து நிர்மலா சீதாராமனை விமர்சனம் செய்தனர்.
இதற்கு
இதற்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் விளக்கமளித்தார். அதில் ஹோட்டல் உரிமையாளர் தங்களின் பிரச்சனையை ஜனரஞ்சகமாக பேசியிருந்தார் என்றும், அதில் தவறில்லை, அவர் தன்னுடைய ஸ்டைலில் பேசியிருக்கிறார். ஒவ்வொரு உணவிற்கும் எவ்வளவு வரி நிர்ணயிக்க வேண்டும் என்பதற்கு ஜிஎஸ்டி கவுன்சில் விரிவாக ஆய்வு மேற்கொண்டுள்ளது என்றும், அவர்களின் பரிந்துரையை ஆலோசித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், விமர்சனங்களை பற்றி கவலையில்லை என்றும், அவரது கோரிக்கை பரிசீலனை செய்யப்படும் என்றும் குறிப்பிட்டிருந்தார்.
அவர் இதனால்
இந்நிலையில்தான் அன்னபூர்ணா ஹோட்டல் நிர்வாக இயக்குநர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து மன்னிப்பு கோரியுள்ளதாக வீடியோ ஒன்று வேகமாக பரவி வருகிறது. அந்த வீடியோவில் நிர்மலா சீதாராமன் மற்றும் பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் ஆகியோருடன் அன்னபூர்ணா நிர்வாக இயக்குநர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் இருக்கிறார்.
அந்த அப்போது
அப்போது ஸ்ரீனிவாசன் அவர்கள், நான் எந்த கட்சியையும் சேர்ந்தவனில்லை, தயவுசெய்து மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று எழுந்து நின்று கைகூப்பும் வகையிலான காட்சிகள் இடம்பெற்றுள்ளன.
ஆனால்
ஆனாலும் இந்த வீடியோவில் ஆடியோ என்பது சரியாக கேட்கவில்லை. இது பற்றி நிர்மலா சீதாராமன் அன்னபூர்ணா நிர்வாக இயக்குநர் ஸ்ரீனிவாசன் தரப்பில் எந்த விளக்கமும் தரப்படவில்லை.
இருப்பினும்
இருப்பினும் அன்னபூர்ணா நிர்வாக இயக்குநர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் தனது பேச்சிற்கு நிர்மலா சீதாராமன் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டதாக தெரிகிறது.
இந்த
இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. மேலும் திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் இந்த வீடியோவை ஷேர் செய்து நிர்மலா சீதாராமன் அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர்.
இந்த அதோடு
அதோடு கேள்வி கேட்டவரை இப்படிதான் மிரட்டி அதிகாரத்தை பயன்படுத்தி மன்னிப்பு கேட்க வைப்பதா என்று பலரும் comment செய்து வருகின்றனர்.
இதற்கிடையே
இதற்கிடையே இந்த நிகழ்வு குறித்து அமெரிக்காவில் இருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் தகவல் சென்றதாக கூறப்படுகிறது. மேலும் இன்று காலை அமெரிக்காவிலிருந்து மீண்டும் சென்னை புறப்பட்டுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நாளை காலை சென்னை வந்தடைகிறார்.
அப்போது
அப்போது சென்னை விமான நிலையத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்தியாளர்களையும் சந்திக்க இருக்கிறார்.
அப்போது
அப்போது இந்த விவகாரம் குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கருத்து தெரிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஏற்கனவே
ஏற்கனவே பல்வேறு மேடைகளில் மத்திய நிதியமைச்சர் Nirmala seetharaman அவர்களை கடுமையாக விமர்சித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எந்த விதமான கருத்துக்களை தெரிவிக்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
அந்த திடீரென்று.
திடீரென்று அன்னபூர்ணா ஹோட்டல் நிர்வாக இயக்குனர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் மத்திய நிதியமைச்சர் Nirmala seetharaman அவர்களை சந்தித்து விளக்கமளித்து தனது பேச்சிற்கு மன்னிப்பு கோரியதாக பரவி வரும் இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.